வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக்கோட பேரு copycat marketing, how to copycat your way to wealth. இந்த புக்கை எழுதின ஆத்தரோட பேரு பர்க் ஹெஜிஸ். இந்த புக்கோட இன்ட்ரோடக்ஷன்ல if you don't like your results then change your approach அப்படின்னு, நம்ம செய்யற ஆக்ஷனுக்கான ரிசல்ட் நமக்கு பிடிக்கல அப்படின்னா நம்மளோட அணுகுமுறையை மாத்தும்படியா ஆத்தர் விவரிக்கிறாரு. ஆத்தர் இந்த இன்ட்ரோடக்ஷனை ஜான் ஃபாஸ்டர் சொன்ன ஒரு கோட்டை சொல்லி துவங்குறாரு. அது என்ன அப்படின்னா, இப்போதைய காலகட்டத்துல ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்னு, ஏழைங்க எப்படி வாழ்றாங்க அப்படின்னு பணக்காரங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பணக்காரங்க எப்படி உழைக்கிறாங்க அப்படின்னு ஏழைங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கோட்டோட இந்த இன்ட்ரோடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆத்தருக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பினான்சியல் ஸ்டோரியில ஒண்ணு ஒரு நடுத்தர வயசுள்ள மேனேஜரை பத்தினது. அந்த மேனேஜர் அவரோட டெய்லி எக்ஸ்பென்சஸ் கூட சமாளிக்க முடியாம ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்திருக்காரு. அதனால ஒரு பினான்சியல் எக்ஸ்பர்ட்டை மீட் பண்ணி சஜஷன் கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அவர் பெருசா மதிச்ச அந்த பினான்சியல் எக்ஸ்பர்ட்டை மீட் பண்றதுக்கு ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணிக்கிறாரு. அந்த பினான்சியல் எக்ஸ்பர்ட்டோட ஆபீஸ் பார்க் அவென்யூல ஒரு மாடர்னான பில்டிங்ல இருந்திருக்கு. இந்த மேனேஜர் அந்த பில்டிங்குள்ள போய் ரிசப்ஷனுக்குள்ள நுழையிறாரு. ஆனா அங்க ரிசப்ஷனிஸ்டுக்கு பதிலா ரெண்டு டோர்ஸ் இருந்திருக்கு. அந்த ரெண்டு டோர்ல ஒரு டோர்ல செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படின்னு இன்னொரு டோர்ல எம்ப்ளாய்டு அப்படின்னு குறிக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த மேனேஜர் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால அவர் எம்ப்ளாய்டு அப்படின்னு குறிக்கப்பட்டிருந்த அந்த கதவு வழியா உள்ள போறாரு. அங்க மேலும் ரெண்டு கதவுகள் அவரை welcome பண்ணிருக்கு. அதுல ஒரு கதவுல நாற்பதாயிரம் டாலருக்கு குறைவா சம்பாதிக்கிறவங்க, நாற்பதாயிரம் டாலருக்கு மேல சம்பாதிக்கிறவங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த மேனேஜர் நாற்பதாயிரம் டாலருக்கு குறைவா சம்பாதிக்கிறதுனால அவரு அந்த கதவு வழியா உள்ள போறாரு. அங்க அவரை மேலும் ரெண்டு கதவுகள் welcome பண்ணுது. அந்த ரெண்டு கதவுல ரைட் சைட்ல இருந்த கதவுல வருஷத்துக்கு ரெண்டாயிரம் டாலருக்கு குறைவா சேவ் பண்றவங்க அப்படின்னு, லெப்ட் சைட்ல இருந்த டோர்ல வருஷத்துக்கு ரெண்டாயிரம் டாலருக்கு மேல சேவ் பண்றவங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த மேனேஜர் அவரோட அக்கௌண்ட்ல ஆயிரம் டாலர் மட்டுமே வச்சிருந்தாரு. அதனால அவரு ரைட் சைட் டோர் வழியா போறாரு. ஆனா கடைசியா பார்த்தா அது அவர் புறப்பட்ட இடமான அதே பார்க் அவென்யூக்கே கொண்டு வந்து சேர்த்துருது. இதுல இருந்து ஆத்தர் ஒரே மாதிரியான கதவுகள் ஒரே மாதிரியான முடிவுகளை நோக்கியே தான் அழைத்து செல்லுது அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையில வர்ற மேனேஜர் மாதிரியே வேற வேற கதவுகளை நம்ம தேர்ந்தெடுக்க துவங்குறது வர நம்மளால நம்மளோட அவல நிலையில இருந்து மீள முடியாது அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. இந்த கதையோட மாரல் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய பீப்புள் இந்த மேனேஜரை மாதிரியே தான் இருக்காங்க. ஆரம்பிச்ச இடத்துலயே திருப்பி வந்து சேர்க்கிற அந்த லைஃப் டோர்ஸை தான் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. ஆனா இதுல இருந்து மாறி மக்கள் வேற வேற ரிசல்ட்டை பெறுறதுக்கு ஒரே வழி எல்லாருமே வேறு வேறு கதவுகளை தேர்ந்தெடுத்து அது வழியா போகணும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. ஆத்தரோட மென்டார்ல ஒருத்தர் அடிக்கடி ஆத்தர்ட்ட இப்படி சொல்றது உண்டு. அது என்ன அப்படின்னா, if you continue to do what you have always done, you'll continue to get what you have always gotten. அதாவது நம்ம எப்பயுமே செய்யறதையே தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா எப்பயுமே நம்ம பெறுறது தான் தொடர்ந்து பெற்றுட்டே இருப்போம் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இதை தொடர்ந்து ஆத்தர் நம்ம நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளா இருக்கோமா இல்ல ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளா இருக்கோமா அப்படின்ற கொஸ்டினை கேட்கிறாரு. நிறைய மக்கள் இந்த கதையில வர்ற மேனேஜரை மாதிரியே பினான்சியல் கிரிட்டிசிஸோட ரொம்பவே ஒரு நெருக்கடியான சூழல்ல இருந்து வெளிவர முடியாம நம்பிக்கையற்ற சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கதையில வர்ற மேனேஜர் மாதிரியே நிறைய டெவலப்டு கண்ட்ரீஸ்ல இருக்கிற Ninety five percentage of people மத்தவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வருஷத்துக்கு நாற்பதாயிரம் டாலருக்கு குறைவா தான் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு அவங்க சுமார் இரண்டாயிரம் டாலர் வரைக்கும் மட்டுமே சேவ் பண்றாங்க. மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா இது குறிப்பா நாற்பதாயிரம் டாலருக்கு குறைவா சம்பாதிக்கிற மக்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க புள்ளி விவரமா இருக்கும் அப்படின்னு ஆத்தர் குறிப்பிடுறாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற ninety five percentage of people வாழ்க்கையில முன்னேறி போறதே கிடையாது, மாறா வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்காங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஆத்தர் அறுபத்தைஞ்சு வயசுல இருக்கிற ஒரு சராசரி அமெரிக்கரோட நிதி நிலைமையை பத்தி குறிப்பிடுறாரு. அந்த அறுபத்தைந்து வயதுள்ள நூறு அமெரிக்கரோட சிச்சுவேஷன்ஸ பத்தி பார்ப்போம். அந்த நூறு அமெரிக்கர்கள்ல ஐம்பத்தி நாலு பேர் பினான்சியல் கிரிட்டிசிஸால ரொம்பவே நொடிஞ்சு போய் மத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. முப்பத்தி ஆறு பேர் ஏற்கனவே இறந்து போனவங்களா இருக்காங்க. ஐந்து பேர் இன்னும் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அடுத்தபடியா நாலு பேர் பினான்சியல் ஃப்ரீடம் அடைஞ்சவங்களா இருக்காங்க. மீதமுள்ள ஒருத்தர் ரொம்பவே வெல்த்தியா இருக்காரு. இதுல நம்ம எப்படி அப்படின்னு ஆத்தர் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்கிறாரு. நம்ம எல்லாருமே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளா மாறதுக்கான வழியை காட்டுற பினான்சியல் டோர்ஸ் ஓபன் பண்றோமா, இல்ல ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் மாதிரி பினான்சியல் ஃப்ரீடத்துக்கும் வெல்த்தியான லைஃபுக்கும் வழியை காட்டுற அந்த டோர்ஸ் ஓபன் பண்றோமா அப்படின்னு ஆத்தர் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்கிறாரு. Because five percentage of பீப்புளா இருக்கிறதுக்கான முழு பலனையும் நிறைய மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மேலும் அதிகமான மக்கள் தங்களோட வாழ்க்கையில மாறுபட்ட டோர்ஸை ஓபன் பண்ணி முன்னேறி போக முற்படுவாங்க அப்படின்றது ஆத்தரோட நம்பிக்கையா இருக்கிறதா அவரு சொல்றாரு. அடுத்ததா ஆத்தர் நம்மள இப்படியான சீனை கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில நேரமோ பணமோ நமக்கு ஒரு பிரச்சனையே இல்ல அப்படின்ற மாதிரியான சீனை கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. உங்களோட குழந்தைங்க ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஸ்கூலுக்கு போறப்ப அவங்கள நீங்க நடத்தி கூட்டிட்டு போறதாவும் உங்களோட வேலை காரணமா உங்களோட ஸ்கூல்ல நடக்கிற எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் நீங்க தவற விட்டதே இல்ல அப்படின்னு நினைச்சு பார்க்க சொல்றாரு. அடுத்ததா நீங்க உங்களோட வேலை நேரத்துக்கு ஏத்த மாதிரி கோல்ஃப் விளையாட்டை திட்டமிடுறதுக்கு பதிலா உங்களோட கோல்ஃப் விளையாட்டுக்கு ஏத்த மாதிரி உங்களோட வேலையை திட்டமிடுறதா எண்ணி பார்க்க சொல்றாரு. மூணாவது, நீங்க வெக்கேஷனுக்கு போறதாவும் உங்களோட பாஸ் எதிர்பார்க்கிற நாள்ல திரும்பி வராம நீங்க எப்ப விரும்புறீங்களோ அப்ப திரும்பி வர்றதாவும் கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. நாலாவது, ஒவ்வொரு மாசத்தோட கடைசியிலையும் நீங்க காருக்காக வாங்கின லோனையும் வீட்டுக்காக வாங்கின லோனோட இஎம்ஐயும் உங்களோட கிரெடிட் கார்டுல வாங்கின பொருளுக்கான அமௌண்ட்டையும் சரியா திருப்பி செலுத்துறதா கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. அதோட நீங்க ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ல ஒருத்தர் அப்படின்னும் உங்களோட விருப்பம் போல நீங்க வந்துட்டு போறதுக்கான பினான்சியல் ஃப்ரீடம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. கடைசியா இந்த புக்கை படிக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில ஒரு மணி நேரத்தை இன்வெஸ்ட் பண்றது மூலமா நீங்க எப்பயுமே தேடிட்டு இருக்கிற அந்த வெல்த்தியான லைஃப உருவாக்குறதுக்கான ஒரு கீய கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரியும் ஆத்தர் உங்களை கற்பனை பண்ணி பார்க்க சொல்றாரு. அடுத்ததா இந்த புக்கோட மோட்டோவை பத்தி ஆத்தர் விவரிக்கிறாரு.
ஆத்தர் நம்மகிட்ட ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ல ஒருத்தரா ஆகுறதுக்கான வாய்ப்பு ஒருவேளை நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்திக்குவோமா அப்படின்னு கேட்கிறாரு. நம்மளோட பதில் ஆமா அப்படின்னு இருந்துச்சுன்னா எந்த பினான்சியல் டோரை ஓபன் பண்றது மூலமா நம்மளோட பினான்சியல் ஃப்ரீடத்தை நம்ம அடையலாம் அப்படின்ற ரகசியத்தை பத்தி இந்த புக்ல நம்ம கத்துப்போம் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. நிறைய people ninety five percentage of பீப்புளாவே இருக்கிறதுக்கான காரணம் அவங்களோட சேலரியில ஏற்படுற தேக்கம், அவங்க வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு வேலை, பினான்சியல் ஃப்ரீடம் இல்லாத ஒரு நிலைமை அப்படின்றத பத்தி இந்த புக்கு மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. இதை ஷார்ட்டா சொன்னோம் அப்படின்னா நிறைய பீப்புள் ராங்கான பிளானையே ஃபாலோ பண்றாங்க. நிறைய பீப்புள் இப்ப இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு ஃபாலோ பண்ற மெத்தட் டெம்பரரியான இன்கம் ஜென்ரேட் பண்ற மெத்தட் மட்டுமே தான். இது ரியலான வெல்த்தியான லைஃபை உருவாக்குறதுக்கான வழி கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா நிறைய பீப்புள் இப்ப ஃபாலோ பண்ற மெத்தட் பணத்துக்கும் நேரத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு லீனியர் லைனா தான் இருக்கு அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. அதோட வெல்த்தியான லைஃபை உருவாக்குறதுக்கான சீக்ரெட் நடைமுறையில நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா இது நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜி அடிப்படையில இருக்கு அப்படின்னும் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் காப்பி கேட் பண்றது அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல வெல்த்தியான லைஃபை உருவாக்குறதுக்கான சிம்பிள் மெத்தடை ஃபாலோ பண்றது மூலமா ஆவரேஜ் பீப்புள் கூட பணத்துக்காக தங்களோட டைமை சாக்ரிஃபைஸ் பண்றதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றதையும் கத்துக்க முடியும் அப்படின்னு ஆத்தர் குறிப்பிடுறாரு. கண்டிப்பா இந்த சிம்பிள் பிராக்டிசஸ் பினான்சியல் ஃப்ரீடம் அடையிறதுக்கான டோரை ஓபன் பண்றதுக்கு நம்மள ட்ரெயின் பண்ணும் அப்படின்னு ஆத்தர் சொல்லி இந்த இன்ட்ரோடக்ஷனை நிறைவு பண்றாரு.